RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள மிகப்பெரிய கலவரமே நடக்குது. இந்த கலவரத்துக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கனிவான கனியக்கா. அதாவது கனியை பொறுத்தளவுல ரொம்பவே நல்லவங்க வல்லவங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் உங்களோட கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த சீசனோட மெயின் விஷபாட்டிலே கனிதான் அப்படிங்கறது தான் என்னோட முதல் கருத்தா இருந்துச்சு. அது உண்மை அப்படிங்கிறது கடந்த 2 நாளாவே கனியும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில அவங்களோட டார்கெட் சாப்பாடுல தான் இருக்குது. அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே கனி ரொம்பவே நல்லவங்க, எல்லாருக்கும் சமைச்சு போடுறாங்க, அம்மா மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. லே, அம்மா மாதிரின்னு சொல்றதுக்கு கொஞ்சமாவது தகுதி வேணும்டா. கனி எல்லாம் அப்படி சொல்லாதீங்கடா. கனிய மாதிரி ஒரு கேவலமான புத்தி உள்ள நபரை பார்த்திருக்கவே முடியாது. இதுவரையே எத்தனை சீசனையோ பார்த்திருக்கோம், சாப்பாடை ஒளிச்சு வச்சு பார்த்திருக்கோம், சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பார்த்திருக்கோம். ஆனா அந்த சாப்பாடை சாப்பிட முடியாத அளவுக்கு அதை வேஸ்ட் பண்றது கனிக்கிட்ட தான் கத்துக்கணும். போன வாரம் சிக்கன் சமைக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல சிக்கன்ல ஒரு அரை கிலோ உப்பை தூக்கி போட்டு அதை திங்க விடாம பண்ணாங்க. ஆனா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கறதுக்காக அந்த உப்பு சாப்பாடையும் சாப்பிட்டாங்க. இன்னைக்கும் அதே கேவலமான வேலையை தான் கனி பண்ணிருக்காங்க. அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே எழுந்துட்டாங்க. எழுந்த உடனேயே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களையும் எழுந்து வர சொல்றாங்க. அவங்கள பொறுத்தளவு நீங்க சொல்லும் போதெல்லாம் வர முடியாது, நாங்க வரும்போதுதான் நீங்க சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல கனிவான கனி என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வாங்கப்பா யாரையும் தூங்க விடக்கூடாது, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி எழுப்பி விடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பாத்திரம் பண்டதெல்லாம் எடுத்துட்டு போய் டம்மு டம்முன்னு தட்டிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்படிலாம் இரிட்டேட் பண்ணிட்டீங்கல்ல, நாங்க யாருமே எழுந்து வர முடியாது, நீங்க எப்படி சாப்பிடுறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம், நாங்க வெளியே வர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி உள்ள உட்கார்ந்துருக்காங்க. உடனே இந்த கிரிமினல் கனிக்கு இன்னொரு ஐடியா வருது. அதாவது நேத்து கொடுத்த சாப்பாடுல கொஞ்சம் கஞ்சி மீதி இருக்குது, அதை நம்ம எல்லாரும் சாப்பிட்டுறலாம், நமக்கான பங்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்துல எடுத்து அவங்களோட பெட்ரூம்ல கொண்டு கெமி ஒளிச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த கனிவான கனி என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மீதம் இருக்கிற கஞ்சில கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ உப்பு இருக்கும், மொத்தமா தட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்குன்னு மாத்தி வச்சிருந்த கஞ்ச Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே குடிக்கிறாங்க. இது விதிமீறலா தான் இருக்கும் அப்படிங்கறது தான் நமக்கு தோணுது. ஏன்னா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடணும். இருந்தாலும் கனியை பொறுத்த அளவுல ரூல்ஸ் ஆகுது டேஷ் ஆகுது, நம்ம சாப்பிடுவோம்டா, அதுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் வந்தா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே தூண்டி விட்டு எல்லாருமே கஞ்சி சாப்பிடுறாங்க. அதுக்கப்புறமாவும் இந்த கனியால சும்மா இருக்க முடியல. அதாவது கஞ்சில உப்பள்ளி போட்டுட்டாங்க, இருந்தாலும் அதை தண்ணியில கழுவி அவங்க சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சோத்தை எந்த அளவு மசிக்க முடியுமோ அந்த அளவு மசிச்சுட்டு மீதி இருக்கிற உப்பையும் தட்டுறாங்க இந்த கனிவான கனியக்கா. அவங்க கரைச்சது பத்தாது, நீ கெமிய விட்டு எம்மா சோறு தனியா வரவே கூடாது, சும்மா மையா அரைச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கெமியை பொறுத்தளவுல உங்களுக்கு தெரியாதா, கெமியும் கனியோட அதே கேரக்டர் தான். ராஜநாகம் வந்து கனினா இதெல்லாம் விஷப்பூச்சி. இந்த விஷப்பூச்சி உட்கார்ந்து மறுபடி சோற நைய மசிக்குது. பக்கத்துல எஃப்ஜே இருக்கான். எஃப்ஜே பொறுத்தளவுல சப்பாத்தி உருட்டுற கட்டையில வச்சிடலாம் சோற அரைச்சு அதுக்குள்ள போடுறாங்க. வாயில வச்சு பாக்குறானுங்க, அவனுங்களால உப்பை தாங்கவே முடியல.
அப்படியே அந்த சாதத்தை யாருமே திங்க முடியாத அளவுக்கு குப்பையா மாத்திட்டாங்க. இப்ப அதை அவங்க எடுத்துட்டு போறாங்க, எடுத்துட்டு போய் சாப்பிடறதுக்கு முயற்சி பண்றாங்க, முடியல. என்னடா சாப்பாடுல இப்படிலாம் விளையாடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்துட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இவ்வளோ கேவலமான புத்தி உள்ள கனியை பத்தி நீங்க என்னப்பா நினைக்கிறீங்க? இவங்க கனிவான கனியக்காவா இல்லனா இந்த சீசனோட விஷப்பாம்பா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.